உண்மையாவே நீங்க ஒரு பிளேயர் அப்படின்னா, இப்ப நான் சொல்ற சேலஞ்ச்ல நீங்க வந்து நீங்க பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கங்களேன், ப்ரோ நான் விளையாட்டுக்கு சொல்லல, சீரியஸா சொல்றேன்.
ஆ ஆ
வேற லெவலான ஒரு மவுஸ் நான் கண்டிப்பா உங்களுக்கு வாங்கி தருவேன். நீங்க ஆனா நான் சொல்றதுக்கு நீங்க வந்து வின் பண்ணி காமிக்கணும்.
ஓகே. டேய் டேய் பைத்தியக்காரன்.
ஹலோ ஹரி ப்ரோ கேக்குதா?
ஆ கேக்குது ப்ரோ.
என்ன ப்ரோ ஏதோ கம்பேக் எல்லாம் போட்டுக்கிறீங்க.
ஆமா ப்ரோ, சும்மா பழைய மாதிரி விளையாடலாம் அப்படின்னு சொல்லி.
பழைய மாரியா? பழைய மாரின்னா எப்படி? எல்லார்கிட்டயும் அடி வாங்குவீங்களே அந்த மாரியா?
ப்ரோ என்ன ப்ரோ எப்படி சொல்லிட்டு எல்லாத்துக்கும் அடி கொடுத்தோம்ல ப்ரோ, அந்த மாதிரி.
அந்த மாரியா?
ஆ
அப்படியா?
Don't believe Shiro.
என்ன நிஜமாவே விளையாட போறீங்களா?
When it comes to the Garcias, I'm the good boy.
ஆமா ப்ரோ, நான் வேற சொல்லிட்டேன் சரி அதான் பழைய மாதிரி லைவ் எல்லாம் போட்டு ஆடலான்னு ஒரு பிளான் வச்சிருக்கேன். அது அப்படியே கொஞ்ச நாள் போயிடுச்சுன்னா இந்த மவுஸ் கீபோர்ட்லாம் வாங்கணும்.
ஆ.
அது எல்லாத்தையும் வாங்கிட்டு அப்படியே ஒரு சூப்பராக கேம் பிளே கொடுக்க ஆரம்பிச்சிருவேன்.
மவுஸ் கீபோர்ட்லாம் வாங்குனாவா?
ஆமா,
மவுஸ் கீபோர்ட்லாம் இப்ப தான் வச்சிருந்தீங்களே அதெல்லாம் என்னாச்சு?
எங்க வச்சு அது எல்லாம் வயர் கட் ஆயிடுச்சு ப்ரோ.
அப்படியா?
ஆமா.
சரி நான் உங்களுக்கு நான் ஒரு சர்ப்ரைஸ் சொல்லட்டா?
ஆ
ஒரு நிமிஷம் உங்க யுஐடி சொல்லுங்க.
Don't believe Shiro. When it comes to the Garcias,
ஏன் bro?
so நீங்க சொல்லுங்க.
I'm the good boy.
உங்க யுஐடி சொல்லுங்க.
ப்ரோ இது பாட் ஐடி ப்ரோ, லைவ் போட்டிருக்கேன் பாருங்க.
நீங்க பரவால்ல. ஒரு உங்க யுஐடி சொல்லுங்க.
பதினொன்று.
பதினொன்னு.
ஏன் கிஃப்ட் அனுப்ப போறீங்களா? எழுபத்தஞ்சு.
கிஃப்ட்டா?
ஆ சொல்லுங்க.
ஆளாக்கு ஏதோ. பதினொன்னு.
எழுபத்தஞ்சு
எழுபத்தஞ்சு.
எண்பத்தி ரெண்டு
எண்பத்தி ரெண்டு.
ஐம்பது ஐம்பது எட்டு.
ஐம்பது. ஐம்பது. எட்டு. ப்ரோ எவ்வளோ எவ்வளோ டைமண்ட் ப்ரோ வேணும்?
எனக்கு வந்து ஒரு பத்தாயிரம் டைமண்ட் போட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும் ப்ரோ.
பத்தாயிரம் டைமண்ட் பாட் ஐடிக்கு வேணுமா ப்ரோ?
ஆமாம் ப்ரோ, நல்லா காஸ்டியூம் இருந்தாலே போதும். எல்லாத்தையும் வாங்கி வச்சா அதுலேருந்து பிறக்கி என் காஸ்டியூம் ஏதாச்சும் செட் ஆகிரும்
என்ன ப்ரோ? ஆர்பிசெட் குணாயின்னு ஏதோ வச்சுக்கிறீங்க.
ப்ரோ. அது சும்மா ஏதோ ஒன்று பேர் வச்சேன் ப்ரோ. சரி.
அப்படியா?
ஆமாம்,
இங்க பாருங்க.
மெயில் எதுவும் வரலையே.
மெயில் வராது ப்ரோ.
ஆ
வேற ஒண்ணு வந்திருக்கும் பாருங்க.
என்ன சொல்றீங்க?
ஒரு நிமிஷம் உங்க ரெக்வெஸ்ட் போய் பாருங்க.
அதுலதான் எதுவும் இல்லையே
Friend request.
Bro. இது ஹெல்ப் அக்கௌண்ட்டு. ஏன் இதுக்கு ஏன் இதை வச்சுக்கிட்டு நீங்க இருக்கீங்க? என்ன ப்ரோ?
Don't believe Shiro. When it comes to the Garcias, I'm the good
சர்ப்ரைஸே அதான் bro.
இல்ல எனக்கு புரியல.
boy.
ரெக்வெஸ்ட் கொடுத்துட்டியே, இது ஹெல்பாயோட அக்கௌண்ட். இந்த அக்கௌண்ட் ஆ
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் உள்ள வாங்க.
ப்ரோ பாரு என்ன டே ப்ரோ.
யாரோட அக்கவுண்ட் இது?
அப்ப நீங்க தான் இந்த அக்கௌண்ட் ஆடுறீங்களா ப்ரோ?
அத நான் அது நான் இன்னொரு ஒரு இன்னொரு டைம்ல சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஆக்சுவலி வந்துட்டு நீங்க என்ன டைமண்ட் அனுப்புன்னு எதிர்பார்த்தீங்களா?
ஆ ஆமா ப்ரோ. நான் சரி
என்ன ப்ரோ டை ப்ரோ டைமண்டே இங்க தான் வந்து நிக்கிறேன். அது போதாதா ப்ரோ உங்களுக்கு?
சூப்பர் ப்ரோ. டைமண்ட் வந்து நிக்கிறீங்க ப்ரோ, அப்பப்ப காணாம போறீங்களே, அதான் எனக்கு ஒரு இது.
ஓகே. அப்ப நீங்க சொல்றீங்களா? அப்ப நீங்க விளையாடி நீங்க இப்ப மாஸா விளையாடிட்டு இருக்கீங்களா?
ப்ரோ நான் வந்து இப்பதான் நல்லா சூப்பரா ஓரளவு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு இந்த மவுசி ப்ரோ நிஜமா ப்ரோ.
நான் நம்ப மாட்டேன் ப்ரோ. அப்படியா?
ஆமா, நான் ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து கரெக்டா செட்டிங்ஸ்லாம் ஓரளவு ஓகே வச்சிட்டேன். இப்போ வந்து மவுஸ் கீபோர்டு மட்டும் இருந்துச்சுன்னா ஓரளவு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ப்ராக்டிஸ் பண்ணி ஆட ஆரம்பிச்சிருவேன்.
ஆ. மவுஸ் கீபோர்ட் சரி அப்ப நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன்.
ஆ
ஓகேங்களா? உங்களுக்கு வந்து டென் தௌசண்ட் டைமண்ட் வேணுமா? மவுஸ் வேணுமா? கீபோர்ட் வேணுமா?
Mouse keyboard bro.
Bro mouse கீபோர்ட்னா எப்படி ரெண்டெல்லாம் வாங்கி தர முடியாது. நீங்க இந்த மூணுத்துல ஏதாவது ஒண்ணு தான் சொல்லணும்.
சரி, கீபோர்டு கூட இல்லாம ஆடிடுவேன், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இரநூறு கீபோர்டே நம்மளுக்கு ஓகே தான். மவுஸ் வந்து எதா இருந்தாலும் எனக்கு ஓகே தான்.
மவுஸ்னா வந்து இந்த லோக்கல் மவுஸ் நூறு ரூபாய் அது வாங்கி தரட்டா?
ஆ எதா ப்ரோ, நான் தான் சொல்றேன், எந்த மவுஸா இருந்தாலும் ஓகே தான். ஆனா நல்லா ஒரு பிடிக்கிறதுக்கு சூப்பரா இருக்கணும்.
சரி. நான் உங்கள சரி, சரி. அப்ப நான் உங்களுக்கு பண்றேன். உங்களுக்கு நான் மவுஸ் வாங்கி தரேன்.
ஆ
ஆனா என்ன மவுஸ்லாம் நான் சொல்லப்போறதில்ல. ஆனா செம்ம பிராண்டட் மவுஸ் நான் ஒண்ணு வாங்கி தரேன்.
ஓகே.
ஆனா நீங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா, நான் அத உங்களுக்கு வாங்கி குடுக்கிறதுக்கு நான் நான் நீங்க <tsk> எப்படி சொல்றது? இது ஒரு பொருள் நம்மளுக்கு கிடைக்கும்னா, அதுக்கு நம்ம தகுதியானவங்களா இருக்கணும்ல.
ஆ ஓகே, என்ன தகுதி வேணும்னு சொல்லுங்க, இறக்குறேன்.
அப்ப நீங்க அப்படி என்னாதான் நீங்க கேம் பிளே பண்றீங்கன்னு இப்ப பார்க்கணும்.
<laughs>
இவ்வளவு நாள் நீங்க சும்மா தானே இருந்தீங்க. என்ன என்ன திடீர்னு கம்பேக் நான் இப்ப பார்க்கணும். அப்படி நீங்க ஒரு வேள உண்மையிலுமே நீங்க அடிச்சிட்டீங்க அப்படின்னா, நான் வாங்கி தரேன் ப்ரோ.
ஆ
என் சொந்த காசு போட்டு நான் உங்களுக்கு மவுஸ் வாங்கி தரேன். ஆனா செம்ம மவுஸ் வாங்கி தரேன்.
சரி.
பயங்கரமானது.
ஆ
நீங்க ஆனா ஒரே ஒரு மேட்ச் தான். சும்மா இந்த ரெண்டு மேட்ச் அதெல்லாம் கிடையாது. ஒரே ஒரு மேட்ச் தான். உண்மையாவே நீங்க ஒரு பிளேயர் அப்படின்னா, இப்ப நான் சொல்ற சேலஞ்ச்ல நீங்க வந்து நீங்க பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கங்களேன், ப்ரோ நான் விளையாட்டுக்கு சொல்லல, சீரியஸா சொல்றேன்.
<laughs> ஆ ஆ
வேற லெவலான ஒரு மவுஸ் நான் கண்டிப்பா உங்களுக்கு வாங்கி தருவேன். நீங்க ஆனா நான் சொல்றதுக்கு நீங்க வந்து வின் பண்ணி காமிக்கணும்.
ஓகே.
ஓகேங்களா? இந்த ரெண்டு மேட்ச், மூணு மேட்ச் அப்படிலாம் கிடையாது.
சேலஞ்சு கஷ்டமா இருக்க கூடாது ப்ரோ.
ஆ இஸ்
இப்பதான் நான் கேமுக்கு வந்திருக்கேன், கொஞ்சம் ஈஸியா இருக்கணும்.
சரி. நான் நான் உங்களுக்கு அந்த மாரி ஆனா இந்த ரெண்டு மேட்ச், மூணு மேட்ச்லாம் இல்ல.
ஆ
ஒரே மேட்ச் தான். அப்புறம் நான் ஏன்னா நான் வந்து நான் தான் உங்களுக்கு வாங்கி தரேன்.
ஆ ஒரே மேட்ச், ஒரே டேக் தான்.
அதனால தான்.
ஓகே, எனக்கு ஒரே டேக் ஓகே.
நீங்க இது வந்து ரியலான ஒரு சேலஞ்ச். நீங்க தோத்துட்டீங்கன்னா அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு.
ஆ நான் எதுவும் கேட்க மாட்டேன்.
அதுக்கப்புறம் எதுவுமே கிடையாது.
ஓகே.
ஓகேங்களா? ஆ சரி. அப்பன்னா என்ன பண்ணுங்க, நான் நான் உங்களுடைய Discordல உங்க ஸ்கிரீன் பார்க்கிறேன்.
ஆ
இதுல வந்து பார்த்தீங்கன்னா, லோன் வுல்ஃப் இருக்கும்ல.
ஆமா, என்னால லோன் ஆட ஆ ஆட முடியும், ஆட முடியும்.
அதுல அதுல என்ன சேலஞ்ச்னா, நீங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா, மொத்தம் அஞ்சு ரவுண்ட் இருக்குமா? அஞ்சு ரவுண்ட் தானே வின் பண்ணணும்.
ஆ அஞ்சு ரவுண்ட் இருக்கும், அஞ்சு ரவுண்டு வின்னு.
ப்ரோ நாலு ரவுண்ட் வந்துட்டு நீங்க தோக்கணும் ஹரி ப்ரோ.
ப்ரோ இது எனக்கு புரியல ப்ரோ. அவன் ஒரு ரவுண்டு ஃப்ளூக்ல அடிச்சு போயிட்டானா?
ப்ரோ நாலு அதெல்லாம் தெரியாது. நாலு ரவுண்ட் நீங்க வந்து தோக்கணும்.
ஆ
அந்த அஞ்சாவது ரவுண்ட் கன்டினியூவஸா நீங்க ஒன்லி ஒன் டேப் மட்டும் தான் அடிக்கணும். இந்த உடம்புல அடிச்சு கொலை பண்றது, ஏடபிள்யூஎம் ஒரு வேளை எடுத்தா மட்டும் நீங்க அது பண்ணிக்கலாம். ஏன்னா சப்போஸ் அவன் வந்து ஆப்போசிட்ல எடுத்துட்டான்னா உங்களுக்கும் அதே கன் தானே வரும்.
ஆ
சோ அந்த டைம்ல மட்டும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து உடம்புல அடிச்சுக்கலாம்.
சரி.
பட் நீங்க எந்த கன் எடுத்தாலும் ஹெட் ஷாட் மட்டும் தான்.
ஆ ஓகே.
ப்ரோ நீங்க பண்ணிட்டீங்கன்னா சத்தியமா வாங்கி தரேன்.
சரி, என்னால முடியுமா தெரியல, ஆனா முடிஞ்சிச்சுன்னா நீங்க வாங்கி தராம ஓடிடக்கூடாது.
ஆனா ரெ ரெ ரெண்டு ரெண்டு சேலஞ்சுன்றதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஒண்ணே ஒண்ணு தான்.
சரி ப்ரோ, வாங்க வாங்க, லைவ் பாருங்க லைவ் பாருங்க.
ஒண்ணே ஒண்ணு. ஓகேவா? சரி. நீங்க ஸ்கிரீன் போடுங்க. நான் லீவா வரேன்.
ஆ
நான் உங்களுக்கு டிஸ்கார்ட்ல வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன்.
சரி bro. Okay day bro.
Okay Hari bro, யார் ஆப்போசிட்ன்னு காட்டுங்க ஃபர்ஸ்ட்.
ஆ
பா யமராஜ் வந்துக்கிறான். ப்ரோ யமனே வந்துக்கிறான் ப்ரோ உங்கள அடிக்கிறதுக்கு.
வேற ஒரு எம்ஏ வந்தாலும் பரவாயில்ல, லாஸ்ட்.
ப்ரோ யமராஜ் வந்திருக்கான். ஐயோ சூப்பர். செமையான கன் செலக்ஷன் பாத்தீங்களா இல்லையா?
ஆமா.
ப்ரோ ப்ரோ சும்மாலாம் ஓடாதீங்க ப்ரோ. சும்மா அ, உங்க உங்க ஸ்கில்ல இங்கேயும் காட்டுங்க ப்ரோ பாப்போம்.
ஆ
மூவ்மெண்ட் குடுங்க bro.
ஸ்கில் எங்கேயே காமிக்கவா?
Movement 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 movement.
ஐயோ யமராஜ் ஒரு மாதிரி யமனா இருக்கான் ப்ரோ.
Yamaraj அட்ரா அடிச்சு காலி பண்ணலாம் இவர யமராஜா. ஐயய்யோ!
லைட்டா டேமேஜ் கொடுத்தாலே இப்போ உள்ள ஆளுங்கெல்லாம் துரத்த ஆரம்பிச்சிடறாங்க ப்ரோ.
போடு. என்ன அப்படியே ஓட்ட?
ஏ ஹிட் அடிக்கிறான் ப்ரோ.
ஏய் எட்டு தான் ஹெல்மெட் உடைஞ்சிருச்சு. மெடிக்கல்லாம் போடக்கூடாது. மெடிக்கல்லாம் போடாதீங்க.
ஆஹ யமராஜ் அடிச்சான் ப்ரோ. அடிச்சு எமௌண்ட் போடுவானா?
அடுத்த ஒரு இல்ல இல்ல இல்ல.
ஆ போடல.
அடுத்த அடுத்த ரவுண்ட்லயே அடுத்த ரவுண்ட்லயே தெரிஞ்சிரும் இவனுடைய பிளே எப்படின்னு. இப்ப பாப்போம்.
ஆ
டெசர்ட் டெசர்ட் ஈகிள்லாம் உள்ள வைங்க. தெரியாம கிரியாம அடிச்சு கைப்பட்டு ஹெட்ஷாட் அடிச்சிட போது அப்புறம் டிஸ்குவாலிஃபைட் ஆயிடுவீங்க.
இல்ல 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 இல்ல
<laughs> யமராஜ் போடுறா யாருன்னு காட்டுறா. ஏய் பரவாயில்லையே அடிக்கிறானே.
ஹெட்ஷாட் மட்டும் தான் தம்பி, ஹெட்ஷாட் மட்டும் தான் அடிக்கிறாப்புல, நல்லா அடிக்கிறான்.
ப்ரோ யமராஜ் போடுறா அப்படி. என்ன சும்மா மெடிக்கிட் போட போறேன்னு பாத்தியா? அப்படி வாடா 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 வாடா. ஏய் சரி.
விட மாட்றான் ப்ரோ, மேக்னெட் மாதிரி பாடியிலேயே தேய்க்கிறான்.
அழுத்தி புடிச்சா போதும்.
ஆமா
அவன் எப்படி வேணா அடிச்சு கொல்லலாம். ஆனா நீங்க ஹெட்ஷாட் மட்டும் தான் அடிக்கணும்.
அடிக்கிறான் ப்ரோ.
கன் அடிக்கலையா? நீங்க தான் அடிக்கணும்.
ஒன் ப்ரோ. ஆமால
நீங்க தான் ப்ரோ. என்ன எம் டென்லாம் அடிக்கிறீங்க?
ஆ எம்டெல்லாம் எடுக்கல.
அதானே பார்த்தேன். ப்ரோ ஸ்கார்ல தான் ப்ரோ உங்கள அடிச்சு கொல்லுவான்.
அப்படியா? ஏன்னா சவுண்டு கேட்டுருச்சு.
ஏ எம்ஐடி ப்ரோ தொட மாட்டான் ப்ரோ. இல்ல இல்ல அதுக்கு முன்னாடியே நான் வந்து நான் பேச ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அவன் வந்து ஸ்கார்ல தான் உங்கள அடிச்சு கொல்ல போறான். அங்க பாருங்க ப்ரோ. பரவாயில்லையே ப்ரோ. மண்டைய பிரிக்கிறானே ப்ரோ அப்படியே தனியா. கையில கையில குடுத்துற போறான் ஹரி ப்ரோ.
ப்ரோ பாவிடி
மண்டைய பிச்சு கையில குடுத்துற போறான் ஹரி ப்ரோ. மண்டைய பிரிச்சு கையில குடுக்க போறான். ஆ எம்ஐடி ஐயோ!
சூப்பர்.
எம்ஐடி வேற அடிக்கிறான்.
துரத்து அடிக்கிறானே ப்ரோ.
யமராஜ்ல பாசக்கயிறுல தப்பிக்கவே முடியாது உங்களால. போடுறா போடுறா போடுறா. ஒரு புல்லட்ரா அவ்வளவுதான்.
ஆஹா விட மாட்றான்.
ஹரி ப்ரோ நான் இப்பயே உங்களுக்கு ரிசல்ட் சொல்லட்டா?
ஆ
அஞ்சாவது ரவுண்ட் தாண்ட மாட்டீங்க ஹரி ப்ரோ நீங்க. அவன் ஸ்ட்ரெயிட்டா ஜீரோ ஃபைவ் அடிச்சு போப் போறான் உங்கள.
டேய் ப்ரோ ரிசல்ட்டு.
இவன் தான் ப்ரோ ப்ரோ புரியுதா? அதாவது கம்பேக்லாம் குடுக்கறது பெரிய விஷயம் இல்ல ஹரி ப்ரோ.
ஆ
டேய் பிளேன்றது இருக்கணும். அவன் அடிக்கிறான் பாருங்க.
அப்படியா டேய்
அவன் குடுக்குறான் பாருங்க எப்படி.
ஏய்! என்ன ஹரி ப்ரோ கெ கெத்து காமிக்கிறீங்களா?
டேய் ப்ரோ, நீங்க பேசுனதுக்கு தான் பதில் அவனுக்கு.
நாலு நா நாலு ரவுண்டுக்கு அப்புறம் தான் நீங்க அதெல்லாம் காமிக்கணும். இப்பல்லாம் கம்முன்னு அந்த திருடனுக்கு தேள் கொட்டுன மாரி பொத்திக்கின்னு இருக்கணும் நீங்க.
ஆ ஆ ஆ ஆ
எதுவுமே பண்ணக்கூடாது. அவனுக்கு நீங்க நாலு ரவுண்டு மேல நீங்க காட்டுங்க ப்ரோ. என்ன என்ன மூவ்மெண்ட் இப்பல்லாம் மூவ்மெண்ட் குடுத்தா என் கிளையன்ட் எப்படி உங்கள அடிப்பான்? எனக்கு புரியல எனக்கு.
ப்ரோ அடிக்கணும் ப்ரோ.
ப்ரோ நான் கூட்டு வந்துக்கிறேன் ப்ரோ அவன. அப்ப அங்க பாருங்க. இப்போ அ நான் சொல்லட்டா? அஞ்சாவது ரவுண்டு நீங்க இதே மாரி தான் ப்ரோ அஞ்சாவது ரவுண்ட் நீங்க இதே மாரி தான் சாவ போறீங்க.
ஏய் எங்க பாருங்க ப்ரோ.
இப்பத்துல இருந்து முடிஞ்சா அடிச்சு காட்டுங்க ப்ரோ.
அப்படியா ப்ரோ? ப்ரோ இந்த மாதிரி மூவ்மெண்ட் கொடுக்க போதெல்லாம் நல்லா தான் இருக்கேன்.
இப்ப நீங்க அடிக்கலாம்.
ஆனா நார்மல் ஆடும் போது தான் செத்து போயிடுறேன், ஏன் தெரியல.
இப்ப இப்போ இப்ப குடுங்க ப்ரோ. முடிஞ்சா இப்ப குடுங்க ப்ரோ.
ஓகே ப்ரோ,
ஜெயிச்சு காட்டுங்க ப்ரோ முடிஞ்சா.
அடிக்கிறேன் அடிக்கிறேன், இந்த டேச்சு அடிக்கிறேன் ப்ரோ.
வர மவுஸ் மவுஸ் வேணும் வேணான்றது வந்து உங்க கையில இல்ல. உங்க ஆ உங்க கையில தான்.
ஆ
உங்க கேம் பிளேல இருக்கு. இப்ப நீங்க என்ன பண்றீங்கன்றத பொறுத்து தான். வெய்டா ஒண்ணு பொழுக்குன்னு வைடா டேய். நீலாம் ஒன் டேப் அடிக்கணும்னு அவசியம் இல்லடா. அழுத்தி புடி. குண்டு குண்டு போடு. என்னடா குண்டு போடுன்னு பார்த்தா அப்படியே நிக்கிறான். வெய்டா. ப்ரோ அசால்ட்டா ஓப்பன்ல போகாதீங்க ப்ரோ. அடிச்சு மண்டைய கழட்டி கையில குடுத்துற போறான். என்ன பாடி ஷாட்?
வெளியவே வர மாட்டானே ப்ரோ.
என்ன இது பாய்? என்ன யூஎம்பி எப்ப எடுத்தீங்க?
டே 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 டே
ப்ரோ காலி. காலி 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 காலி. அப்படி போடுறா. என்ன ஓட்டான்?
டே டே பைத்தியக்காரன் ப்ரோ.
டேய் ஓப்பன்ல போடா பைத்தியம்.
ஐயோ
அப்படி ஏன்டா வந்த? கொஞ்சோண்டுடா டேய். அட பாவி.
டேய் ப்ரோ, சாவு பைத்திய காமிச்சிட்டா ப்ரோ எனக்கு.
ப்ரோ அவன் அப்பவே நீங்க வெண்- வண்டி கிட்ட மெடிக்கிட் போட்டீங்களா? அப்பயே கொன்றுவான்னு நினைச்சேன் ப்ரோ ஓடி வந்து. அப்படியே நிக்கிறான் ப்ரோ.
ப்ரோ நானே அதுதான் பயந்துகிட்டு இருந்தேன் தெரியுமா?
ப்ரோ என்ன ப்ரோ? ச்சே கொஞ்சோண்டு ஹெச்பி ஸ்ட்ரைட்டா ஓடி வந்துடாதடான்னு மனசுல நினைச்சீங்கன்னே இருந்தா வந்துட்டான்.
எங்க ப்ரோ இருக்கான்? இந்த இருக்கான் இந்த இருக்கான்.
குண்டு வரும் பாருங்க, இப்ப வாங்கிக்கோங்க. என்ன ப்ரோ ரெண்டு பேரும் வாலுக்கு பின்னாடி வாலுக்கு பின்னாடி நின்னு என்ன விளையாட போறீங்க?
டேய் டேய் டேய்
வெயிடா மண்டையில வெயிடா. என்னடா டேய் இவ்வளவு நேரம் நல்லா தான்டா அடிச்சிட்டு இருந்த மண்டையிலேயே. என்ன ஹரி ப்ரோ பயந்து ஓடுறீங்க? பின் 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 வாங்கி பாய போறீங்களா?
அவன் பாத்தீங்களா ப்ரோ?
டேய் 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 நின்னு ஏன்டா சுடுற? ஐயோ மவுஸ் வாங்கிட்டாரு போலயே.
டேய் ப்ரோ, அவன் வர போதெல்லாம் எனக்கு பக்கு பக்குன்னு இருக்கு.
ப்ரோ ஹரி ப்ரோ இது இதுதான்
டேய் ப்ரோ.
ரெண்டு மேட்ச் நீங்க ஃப்ளூக்ல வின் பண்ணிட்டீங்க ப்ரோ. டெசர்ட் ஈகிள்ல உங்களை ஹெட்ஷாட் அடிச்சு அவன் தலையை கல்ல கையில எடுத்து கொடுப்பான் ப்ரோ உங்களுக்கு. பாருங்க ப்ரோ.
ஓகே நீங்க சொன்னா
அவனை பாஸ்டா சாதாரணமா நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. இப்ப அடிப்பான் பாருங்க இந்த ரவுண்ட்ல இருந்து.
ப்ரோ பாக்குறேன்.
டேய் நீ ஏன்டா ஒன் டேப் அடிக்கிட்டு இருக்க? அழுத்தி பிடிச்சி சாவடுறா நீ.
இந்த வந்துட்டான் ப்ரோ.
இது ஒன் டேப் தலைவா வா தலைவா வா தலைவா. ஓப்பன்ல நிக்காதடா இவர்கிட்ட. அப்படியே பைத்தியக்காரா ஓப்பன்ல நான் நிக்கிறேன்.
டேய் ப்ரோ
ப்ரோ ரெண்டே ரெண்டு ரவுண்ட் ப்ரோ. ஹரி ப்ரோ எப்படியாவது தோத்துருங்க ப்ரோ.
ப்ரோ என்ன புரியல, மவுஸ் வாங்கி தரேன்னு சொன்னீங்க.
சரி ஜெயிங்க ப்ரோ. இன்னும் மேட்ச் முடியல.
ஆ
ரெண்டு ரவுண்ட் வின் பண்ணோம். ஏதோ சும்மா இதுக்கு சொன்னா உடனே வந்துட்டு நீங்க என்ன வேணா சொல்றீங்க. இப்ப பாருங்க ப்ரோ, இந்த ரவுண்ட் நீங்க காலி ப்ரோ. டேய் அப்படி வேணாம்டா, அப்படி வேணாம்டா, நிக்காதடா அப்படி. டேய் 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 டேய்.
நானே உயிர் பயத்துல அடிக்கிறேன்.
ஹரி ப்ரோ என்ன ம- என்ன என்ன மறைஞ்சு மறைஞ்சு விளையாடுறீங்க?
டேய் ப்ரோ
ச்சே. அப்புறம் என்ன உங்களும் அவனுக்கும் உங்களுக்கும் வித்தியாசம்?
டேய் ப்ரோ இந்த மாதிரி சொன்னீங்கன்னா ஏறி ரஸ்ஸு தான்.
சரி ப்ரோ. டேய் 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 கடைசி ப்ரோ, இந்த கடைசி ரவுண்ட்ல ஒரு இது மாத்திக்கலாமா? அழுத்தி ஓ அவனே என்ன கண்ணு வேணா எடுக்கலாம்ல?
அவனும் என்ன கண்ணா எடுக்கலாம்.
ஆமா ப்ரோ. இந்த மேட்ச் உண்மையாலுமே சரி okay bro, fun is fun bro, விட்டுறலாம் ப்ரோ, அதை விட்டுருங்க. இந்த மேட்ச் நீங்க ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா ப்ரோ. ஆனா உங்களை கொல்லுவான் ப்ரோ,
அப்படியா?
கண்டிப்பா கொன்றுவான் ப்ரோ. எனக்கு எனக்கு என்னன்னு தெரியல, இது ரொம்ப மனசுல ரொம்ப கான்பிடென்ட்டா இருக்கு.
ஓகே டேய் வந்து செத்துறா
என்ன ஒளிஞ்சு ஒளிஞ்சின்னு இருக்கீங்க? ஐய ஐய
ப்ரோ. இப்படி உசுப்பேத்தி உசுப்பேத்தி சாவடிக்கிறிய ப்ரோ. பாரு ப்ரோ, அவன் வந்துருவான் ப்ரோ. இந்த பக்கத்து இங்கதான் ப்ரோ நிக்கிறான்.
ஒளிஞ்சு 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 விளையாடுறதெல்லாம் ஒரு கேமா? டேய் என்ன பைத்தியக்காரா அங்க நிக்கிறானே, ஓப்பன் மட்டும் வந்து நிக்காதடா. எகிரி முன்னாடி வா. டேய் முன்னாடி வந்து மூஞ்சி மேலே டபுள் பேரல வச்சு அழுத்துறா. என்னடா டேய் அப்பெல்லாம் வராதடா. ஐயோ திக் திக்குன்னு இருக்குதே.
டேய் ப்ரோ இல்ல ப்ரோ, அவனும் வரமாட்டான், வாடா வெளியே.
ஹரி ப்ரோ செத்துருங்க. எனக்கு தெரியாது ப்ரோ, ஹெட்ஷாட் கில் தான் வரணும், இப்பயே சொல்லிட்டேன்.
ஆ சுட்டெல்லாம் கூப்பிடுறான் ப்ரோ.
உங்க குண்டு போடுங்க,
இத இதையா ப்ரோ?
உங்க கிரேனேட் போடுங்க, போடுங்க ஏதோ ஒண்ணு ரெண்டு இருக்கிற எல்லாத்தையும் போடுங்க. எனக்கு தெரிஞ்ச அநேகமா அவனுக்கு கண்ணு தெரியாதுன்னு நினைக்கிறேன். இப்போ இப்பெல்லாம் நின்னீங்கன்னா பா தலையை கைட்டி கையில குத்துருவான். ரைட்ல தானே இருக்கான் அங்க, ஏன் வெளியே வரமாட்டான்?
ஆமா.
டேய் திக் திக் மூமெண்ட் குடுக்குறானே. எகிரி அடியாண்டா, என்னடா பண்ற டபுள் பேரல்ல? ஐயோ வால்லாம் போறானே, ஜெயிக்காம விட மாட்டான் போல இந்த மேட்ச். டேய் அம்மா ப்ரோ அதெல்லாம் கிடையாது.
ஓப்பா ஜஸ்ட்
ஹரி ப்ரோ
டேய் ப்ரோ, உங்களுக்கா எனக்கு ஒரு மவுஸ் வாங்கி கொடுத்துருக்கேன், சும்மா சொல்லிட்டு ஓடிடக்கூடாது, இல்ல மாட்டி விட்டுருவேன் சப்ஸ்கிரைபர்ட்ட.
சும்மா விளையாட்டுகளா சொல்லாதீங்க ப்ரோ. ப்ரோ சீரியஸ்லி வேற லெவல் ப்ரோ, நல்லா செம ப்ரோ. ஆனா சத்தியமா ம்.
சரி அது இது இருக்கட்டும் ப்ரோ. இது வந்து ஒரு எல்லாருமே வின் பண்ணக்கூடிய ஒரு இதுதான், நார்மல் தான்.
ஆ. ஆ.
பட் ஆனா நீங்க எதுக்கு வந்து கேம் ஐடியில வந்தீங்க அதை சொல்லுங்க.
ஏன்னா நான் கேம் விளையாண்டுட்டு இருக்கேன்.
ப்ரோ இந்த கதைலாம் வந்து சொல்லக்கூடாது.
இப்ப வந்துட்டு நீங்க வந்துட்டு நம்பலல்ல நான் கேம் ஆடுறேன்னு சொன்னா, ஒரு ஒன் வெர்சஸ் ஒன் ஆடுவோமா?
ஆ ஆஹா ஆ ஓகே. நிஜமாவா ப்ரோ?
சரி. நிஜமா தான் சொல்றேன்.
அப்படியா? சரி bro.
ஆனா only one tap match மட்டும் தான்.
Ah ஆ ஒன்லி ஒன் டைம் பாத்தீங்களா டெவி ப்ரோ?
சரி.
அப்ப வந்து எத்தனை நாள் ஆடிட்டு இருக்கீங்க உண்மையே சொல்லுங்க.
எனக்கு தெரியாது. நான் சொல்ல மாட்டேன். நீங்க என் கேம் பிளே பார்த்துட்டு சொல்லுங்க நீங்களே. அந்த கேம் பிளேக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஆனா அது வந்து நீங்க கன்டென்ட்டா அப்லோட் பண்ணணும். பட் ஆனா இப்ப கிடையாது. பட் ஆனா அந்த வீடியோ கண்டிப்பா நம்ம போடுறோம்.
ஆ
ஓகேங்களா?
ஆ ஓகே கைஸ், யார் யாருக்கெல்லாம் வந்து டெமி ப்ரோவோட வந்து ஒன் எஸ் ஒன் போடணும்னு மறக்காம வந்து லைக் லைக் மூலியமா காமிங்க.
<laughs>
ஒரு பத்தாயிரம் லைக் வந்துருச்சுன்னா கண்டிப்பா வந்து டெமி ப்ரோ நான் கூப்பிட்டு, அதாவது இப்ப ஆட மாட்டேன், இப்ப வந்து அவருக்கு வந்து மவுஸ் வாங்குற டைம், எனக்கு மவுஸ் வாங்கி கொடுத்தாதான் நான் அவரோட ஒன் எஸ் போவேன், அது வேற. ஆனா நீங்க பத்தாயிரம் லைக் வந்தோடனே நான் வந்து கண்டிப்பா வந்து டெமி ப்ரோவோட ஒரு ஒன் எஸ் ஒன் ஆடி போடுறேன்.
சரி. அப்ப அந்த
அவரு பொய் சொல்றாரா இல்லையான்னு தெரியல, கேம் ஆடுறாரா இல்லையான்னு தெரியல. பட் ஆனா அதான்
ஹரி ப்ரோ அந்த வீடியோக்கு அப்புறம் நீங்க வந்து தெரிஞ்சுப்பீங்க. நான் கேம் விளையாடுறேனா இல்லையான்னு.
ஆ அதான் அதான் நான் வந்து ஏன்னா நானும் இப்பதான் வந்திருக்கேன், இவர் வந்து சும்மா சொல்றாரா இல்லைன்னு எனக்கு தெரியல.
யாரு? ப்ரோ இப்பதான் பார்த்தேனே! பயங்கரமா அடிச்சீங்களே! பாப்போம்.
அது சும்மா ப்ரோ, அது ஏதோ ஒண்ணு ஃப்ளூக்ல பாத்தீங்கன்னா அடிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த மவுஸுக்கு இப்பெல்லாம் வந்தாதான் இன்னும் வந்து பவரா இருக்கும்.
சரி, ஓகே. நான் ஹரி ப்ரோ உங்கள வந்து நான் ஏமாத்த விரும்பல. உங்களுக்கு வந்து மவுஸ் வாங்கி தரல.
மவுஸ் புரியல. வாய் வாய்
சும்மா சொன்னேன், சும்மா சொன்னேன். கைஸ் எல்லாருமே இந்த வீடியோ பார்த்திருப்பீங்கன்னு நெனைக்கிறேன். ஹரி ப்ரோ கிட்ட நான் சொன்ன மாரி கண்டிப்பா வந்து அந்த மவுஸ் வந்து நான் வாங்கி தருவேன். இதுவரைக்கும் வந்துட்டு இந்த தமிழ்நாட்டுல என் அ தமிழ்நாட்டுல வச்சுக்கலாம். இந்தியான்னு சொல்ல முடியாது. யாருக்கும் வந்து இதுவரைக்கும் அந்த மவுஸ நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க.
ஆ
கண்டிப்பா அப்படிப்பட்ட ஒரு பிராண்டட் மவுஸ் வந்து வாங்கி தரப்போறேன். ஹரி ப்ரோ ஷாக் ஷாக் ஆகப் போறீங்க.
ஆ
சர்ப்ரைஸ்க்கு வெயிட் பண்ணுங்க.
ஓகே கண்டிப்பா ப்ரோ பார்க்கலாம்.
Okay Hari bro.
Okay guys, பத்தாயிரம் லைக் மறந்துடாதீங்க. திருப்பி டெவி ப்ரோவோட ஒன்னு சீசன் போடுவேன், வந்தாதான் ப்ரோ போடுவேன்.
<laughs>
டெவி ப்ரோ பாத்துக்கோங்க.
மவுஸ் வந்தாவா?
ஆமா, மவுஸ் வந்தாலும் சரி பத்தாயிரம் லைக் வந்தாலும் ரெண்டு இதுல எது வந்தாலும் போட்டுருவேன்.
சரி, ஓகே.
ஆ சரி bro, bye.
Bye bro.